சர் ஏ.டி. பன்னீர்செல்வம். போன வருஷம் குரூப் 1ல் ப்ரிலிம்ஸ்லேயே இவரை பற்றி கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இவரை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ்லாம் இந்த வீடியோவில் எடுத்து வச்சுருக்கேன், முழுசாக பாருங்கள். இவர் வந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி 1888இல் பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் வந்து ஆரோக்கியசாமி அல்லது அண்ணாசாமி தாமரை செல்வம் பன்னீர்செல்வம். அதுதான் ஏ.டி. பன்னீர்செல்வம். இவர் வந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காரு. பார் அட் லா அப்படிங்கிற பட்டம் பெற்றிருக்கிறார். அப்புறம் பாரிஸ்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. அதே வருஷத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பதிவு செய்திருக்கிறார். அரசியல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சை நகராட்சியில் மன்ற தலைவராக இருந்திருக்கிறார். சென்னை மாநில சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். நிதி மற்றும் உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்திருக்கிறார். 1940இல் இங்கிலாந்து போர்க்கால அமைச்சரவையில் ஆலோசகராக இருந்திருக்கிறார். இதுக்கான இயர்லாம் இன்னொரு வாட்டி பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சமூக பணி மற்றும் சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்றார். பிராமண எதிர்ப்பு, சமூகவியல் சீர்திருத்தத்தில் ஆதரவாக இருந்தார். ஆதி திராவிட மாணவர்களுக்கான விடுதி ஒன்றை தஞ்சாவூரில் ஏற்படுத்தினார். திருவையாறு சமஸ்கிருத கல்லூரிக்கு அரசர் கல்லூரி என்று பெயர் மாற்றம் செய்வித்தார். அங்கே சமஸ்கிருதம் மட்டுமே கற்பிக்கப்பட்டு வந்த நிலையில் அதனை மாற்றி தமிழ் கல்வியை தொடங்கச் செய்தார். முக்கிய நிகழ்வுகள். 1930-31இல் வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றார். முக்கியமாக அப்பொழுது வாக்களிப்பு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் போன்றவற்றை வலியுறுத்தினார். 1934இல் ஆளுநரின் ஆலோசனை குழுவில் உறுப்பினராக இருந்தார். அவர் ராவ் பகதூர் பட்டம், சர் பட்டம் போன்றவற்றை பெற்றார். பதவிகளில் நேர்மை. நீதி கட்சி ஆட்சியில் மேட்டூர் அணை திட்டத்தால் பயனடையும் தஞ்சை விவசாயிகள், மாவட்ட நில உரிமையாளர்கள் ஏக்கருக்கு 15 ரூபாய் கூடுதல் தண்ணீர் வரி செலுத்த வேண்டும் என்கிற கருத்து முன்மொழியப்பட்ட பொழுது ஆளுங்கட்சியை சேர்ந்தவராக இருந்தும் பன்னீர்செல்வம் அதனை கடுமையாக எதிர்த்தார். தன்னுடைய குடும்பத்தினருக்கு அரசாங்க பதவிகளில் பணிக்காக பரிந்துரை செய்வதை மறுத்தார். தகுதி அடிப்படையில் தேர்வு பெற வலியுறுத்தினார். 1940ஆம் ஆண்டு விமான விபத்தில் உயிரிழந்தார். தந்தை பெரியார் அவரது இறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் துக்க நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். திருவாரூர் மாவட்டம் அவரது பெயரில் டிஸ்ட்ரிக்டாக பெயரிடப்பட்டது. ஏ.டி. பன்னீர்செல்வம் மாவட்டம் என்றே ஒரு முறை பெயரிடப்பட்டது.